சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தேவார பாடல் பெற்ற சோழநாடு வடகரை தலங்களில் இன்று நாம் பார்க்க இருப்பது திருக்கோலக்கா சப்தபுரீஸ்வரர் திருக்கோவிலை பற்றியதுதான். இங்குள்ள இறைவன் பெயர் சப்தபுரீஸ்வரர், தாளபுரீஸ்வரர். இறைவியின் பெயர் ஓசை கொடுத்த நாயகி துவனி பிரதாம்பாள் என்பதாகும். சீர்காழியில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோலக்கா என்ற சிவஸ்தலம் உள்ளது. இக்காலத்தில் இது திருத்தாளமுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இனி இத்தல வரலாற்றை நாம் பார்க்கலாம். சீர்காழியில் பிறந்து வளர்ந்த திருஞான சம்பந்தர் திருக்கோலக்கா அல்லது திருத்தாளமுடையார் கோவில் என்று வழங்கும் இத்தலத்தில் இருந்துதான் தன்னுடைய சிவஸ்தல யாத்திரையை தொடங்கினார். சீர்காழியில் ஞான பாலுண்டு பதிகம் பாடத் தொடங்கி சுமார் 3 வயதுடைய சம்பந்தர் தனது முதல் தல யாத்திரையாக சென்றது இத்தலத்திற்கு தான். தனது சின்னஞ்சிறு கைகளால் தட்டி தாளம் போட்டுக்கொண்டு இத்தலத்தில் இறைவனை துதித்து பதிகம் பாடினார். கைகள் வலிக்குமே என்று சம்பந்தர்க்காக இறக்கப்பட்ட இத்தலத்து இறைவன் சம்பந்தருக்கு 2 பொற்தாளம் கொடுத்து அருளினார். இறைவி அதற்கு தெய்வீக ஓசையை தந்தருளினார். ஆதலின் இத்தலத்து அம்பிகைக்கு ஓசை கொடுத்த நாயகி என்று பெயர். இந்த அற்புத நிகழ்வை சுந்தரர் தனது 7ஆம் திருமுறையில் 62வது பதிகத்தில் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என் மன கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்றாடும் அங்கணன் தன்னை எண்கணம் இறைஞ்சும் கோளிலி பெரும் கோயிலானை கோலக்காவனில் கண்டு கொண்டேனே என்று பதிவு செய்கிறார். இக்கோவிலின் தல விருட்சம் கொன்றை மரம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம். இனி மற்றொரு வரலாறும் கூறப்படுகிறது. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்த பொழுது சிவபெருமான் சரபமூர்த்தியாக அவதாரம் எடுத்து அவரை சாந்தப்படுத்தியதாக புராண வரலாறு கூறுகிறது. மகாலட்சுமி தனது கணவனான திருமாலை அடைய கொன்றை வனமாகிய இத்தலத்தில் தவம் இருந்தார் என்றும் புராண வரலாறு கூறப்படுகிறது. சிவபெருமான் அதற்கு மகிழ்ந்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்தருளினார் எனவும், எனவே இத்தலம் திருக்கோலக்கா என்று அழைக்கப்படுவதாகவும் புராண வரலாறு தெரிவிக்கின்றது. இனி இக்கோவிலின் அமைப்பை நாம் பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய திருக்கோவில், ஒரு திருச்சுற்று. திருச்சுற்றில் விநாயகர், சோமாஸ்கந்தர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சனி பகவான், பைரவர், சண்டிகேஸ்வரர், சூரியன் சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறை தேவக்கோட்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை திருமணிகளை கண்டு நாம் வழிபடலாம்.
அடுத்து கருவறையில் இறைவன் லிங்க திருமேனியாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இறைவன் சன்னதியை அடுத்து தனியே கிழக்கு நோக்கி அம்பாள் சன்னதி அமைந்துள்ளது. அம்பாள் கருணை பொங்கும் முக அழகுடன் அபயகரம் தாங்கி காதுகளில் அழகிய ஸ்ரீசக்கர தாடகங்களுடன் காட்சி தருவதை காணலாம். திருஞான சம்பந்தர் தன் திருப்பதிகத்தில் இத்தலத்தை வழிபடுபவர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வு, பாவம் விடுபடுதல், வாழ்வில் துயரமில்லா நிலை மற்றும் வினைகளும் நீங்கும் என்று தல வரலாறு கூறுகிறது. இங்கு ஒரு அற்புதமும் நடந்துள்ளது. அதையும் நாம் பார்க்கலாம். மந்தாகினி என்னும் பெண்மணியின் மகனான விஸ்வநாதன் பிறவி ஊமை. அவனை அழைத்து கொண்டு இத்தலம் வந்து தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் இறைவியையும் வழிபட்டுள்ளார். மேலும் இங்குள்ள கொன்றை மரத்தையும் சுற்றி வந்து வணங்கியுள்ளார். சிறிது காலத்தில் அந்த சிறுவன் பேசத் தொடங்கியிருக்கிறான் என்கிறார்கள் இந்த பகுதியில் வாழும் பக்தர்கள். தன் மகன் பேசியதை கேட்டு மகிழ்ந்த அந்த தாய் நன்றி பெருக்குடன் இத்தல இறைவனுக்கு 42 கிராம் தங்கத்தை தாளம் செய்து கோவிலுக்கு அளித்துள்ளார். இப்படி வாய்ப்பேச வராதவர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அம்பாளையும் இறைவனையும் தரிசித்து சென்றுள்ளார்கள். அதில் இறைவனின் அருளால் வாய்ப்பேச வந்தவர்கள் கோவிலில் உள்ள பதிவேட்டில் தங்கள் பெயரையும் ஊரையும் பதிவு செய்து வைத்துள்ளனர். இதிலிருந்து நாம் இத்தலத்தின் சிறப்பை அறிந்து கொள்ளலாம். மேலும் இங்கு அகத்தியர், கண்வர் மகரிஷி வழிபட்டுள்ளனர். திருஞான சம்பந்தர் ஒரு பதிகமும் சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார்கள். ஓசை கொடுத்த நாயகி அம்மன் சன்னதி வாசலில் விநாயகரும் முருகரும் துவாரபாலர்களாக இருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். அழகும் அமைதியும் ஒருங்கே நிலவும் அதி அற்புத திருத்தலமான திருக்கோலக்கா ஆலயத்தில் பொற்தாளத்தை கையில் வைத்திருக்கும் சம்பந்தரின் உற்சவ விக்கிரகம் வெகு நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிக்கப்பட்டுள்ளது. மேலும் நவகிரகங்களின் தலைமை பதவியை சூரியனுக்கு இத்தலத்தில் தான் ஈசன் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த பேரருளை சூரியன் பெற்ற நாள் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத ஞாயிறு அதிகாலை 6 மணிக்கு சூரிய பூஜை செய்ய பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி அப்பொழுது காட்சியளிக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் முன்புறம் இருக்கும் திருக்குளமே சூரியன் உண்டாக்கிய சூரிய தீர்த்தமாக திகழ்கிறது. ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவாதிரை நாளில் காலையில் சீர்காழி சட்டநாதர் ஆலயத்திற்கு சம்பந்தருக்கு அம்பிகை திருமுலைப்பால் வழங்கும் விழா நடக்கும். அன்று இரவு சீர்காழி ஆலயத்தில் உள்ள சம்பந்தர் திருக்கோலக்கா திருத்தலம் வந்து பதிகம்பாடி ஈசனிடம் பொற்றாளம் பெறும் விழாவும் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்நிகழ்வை வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் ஓர்காழி பாலர்க்கா அன்று பசும்பொன் தாளம் கொடுத்த கோலக்கா மேவிய கொடையாளா என்று போற்றி உள்ளார்.
இசைக்கலையில் விருப்பம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் இசையில் வல்லவராகலாம். கோவிலின் நுழைவு வாயிலிலேயே ஞானசம்பந்தருக்கு தாழம் கொடுக்கும் ஈசனும் ஓசை கொடுக்கும் நாயகியும் அருள்பாலிக்கிறார்கள். மேலும் இன்னிசை நாயகியின் சன்னதியில் சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள், இன்னிசை நிகழ்த்துபவர்கள் மாபெரும் புகழை அடைவார்கள் என்பது கண்கூடான உண்மை. எனவே நாமும் திருஞான சம்பந்தருக்கு பொற்றாளம் தந்த இறைவனையும் அதற்கு தெய்வீக ஓசையை அருளி செய்த இறைவியையும் தரிசனம் செய்து அருள் பெறலாம். இனி மற்றொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தை நாம் அடுத்த வாரம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
மழையில் வாழை பாய மாதரார், மழையில் வாழை பாய மாதரார், குடையும் பொய்கை கோலக்காவுளான், குடையும் பொய்கை கோலக்காவுளான், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ், உடையும் கொண்ட உருவம் என்கொலோ, உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. திருச்சிற்றம்பலம்.